ஸோ நாங்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து டூபாடுன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிறோம். இது மாதிரி ஒரு மியூசிக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு one year research and development ஃபுல்லாக ஐம்பது பேர் டீம், ரொம்ப பெரிய டீம் சேர்ந்து நாங்கள் எல்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு எல்லாம் சாங்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டோம். சாங்ஸ் கொண்டு வந்துட்டு இப்போ இந்த பாடல்கள்லாம் இன்னும் எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நிறைய பேர்கிட்ட பேசியிருந்தோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களை அப்ரோச் பண்ணது வந்து big F M. So big F M வந்து முதல்ல நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் பண்ணுறோம், இவ்வளவு நாள் நாங்கள் பண்ணலை, இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு பண்ண போகிறோம். டுபாடுவோம் பிக் பிக் எஃப்எம்மும் சேர்ந்து இதை பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஏன்னா எனக்கு நான் பாடல்கள் எழுதிட்டு இருந்த சமயத்தில் எனக்கு சுச்சுவேஷன்ஸ்லாம் எழுதி எழுதி நிறைய கொஞ்சம் போர் அடிக்கிற சமயத்தில் நான் நான் எனக்கே நிறைய புது சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி எழுதிட்டு இருப்பேன். அந்த சாங்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு நல்ல ஒரு போர்ட்டல் மாதிரி பண்ணணும், ஒரு பேங்க் மாதிரி பண்ணணும். நான் யோசிச்சேன் எங்கே இதை போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டால் யூ எனக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம் எங்கேயுமே தெரியல, எங்கே வந்து இது மாதிரி இண்டிபெண்டன்ட் மியூசிக்கை கொண்டு போயிட்டு நம்ம சேர்க்கலாம் அப்படின்ட்டு. எல்லாம் வந்து ஜஸ்ட் அந்த பாட்டை நீங்கள் போட்டுருங்க, நாங்கள் விற்று கொடுக்குறோன்ற லெவலில் மட்டும்தான் இருந்துச்சு தவிர்த்து அந்த சாங்ஸை ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு, ரேடியோஸ்க்கு கொண்டு போகிறதுக்கு இது மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை. ஸோ நமக்கு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நமக்கு இது மாதிரியான ஒரு ஸ்டேட்டில் இருக்கோம், நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இத்தனை பேர் கூட வேலை பார்த்துட்டு இருக்கோம், இவ்வளோ பாடல்கள் பண்ணுறோம், நமக்கு இல்லை அப்படின் போது நிறைய புது பேண்ட்ஸ் இருக்கும், நிறைய புது ரைட்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய பேர் என்கிட்ட ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் கேட்டுட்டு இருப்பாங்க, என்ன பாட்டு நிறைய வச்சிருக்கேன், இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கோம், எங்கே போடணும், எங்களுக்கு இது பண்ணி கொடுங்கன்ட்டு. ஸோ ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இது மாதிரி ஆரம்பிக்கலாம், எல்லாருக்குமா சேர்த்து ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நிறைய என்னென்ன விஷயங்கள்லாம் இல்லை, என்னென்ன விஷயங்கள்லாம் லேக்கிங்காக இருக்குது, ஸோ அந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் அதுக்கெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன சொல்யூஷனாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் எங்களோட டீம் எல்லாம் சேர்ந்து எங்களோட பிரெயின் ஸ்டார்மிங்கில் உருவான அந்த குழந்தை தான் வந்து டுபாடு. ஸோ அந்த டுபாடு வந்து நாங்கள் அந்த குழந்தை வளர்ந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டு போகலாம் அப்படின்ற சமயத்தில் வந்து டுபாடு வந்து அதுக்கு ஒரு ரத்ன கம்பளம் மாதிரி வச்சு பிக் எஃப்எம் நாங்கள் இது போர்ட்டல் வந்து லான்ச் பண்ணுற அன்னைக்கு எங்ககிட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பாடலாவது இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். ஒரு ஐம்பது அறுபது பாடல்களோட ஆரம்பித்தோம் எங்களோட டுபாடு டாட் காம். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு, தினம் மாலை ஆறு மணிக்கு ஒரு புது பாடல் ஒன்று அந்த போர்ட்டலில் இருக்கணும், எல்லாருக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கணும். அது விமர்சன குழுவுக்கு போயிட்டு அவங்க விமர்சகர்கள்லாம் அவங்களோட விமர்சனம் வந்ததுக்கு அப்புறமா அதை போர்ட்டலில் போட்டுட்டு எல்லாருக்கும் கொண்டு போகணுன்றது தான் ஐடியா. ஸோ ஒரு ஐம்பது பாடல்களோட ஆரம்பித்தோம். அது லான்ச் பண்ண ஒரு ஒரு மாசத்துல வந்து அந்த லிஸ்ட் அப்படியே ஒரு நூறு நூற்றி ஐம்பது அப்படின்னு போயிட்டு இங்கே ஒரு இரநூத்தி ஐம்பது பாடல்கள் வந்துருக்கு. ஸோ இப்போ யாராவது ஒரு பாடல் இன்னைக்கு கொடுத்தாங்கன்னா அதை வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் எங்கள் போர்ட்டலில் போட முடியுன்ற மாதிரியான ஒரு இதில் இருக்கும் ஆக்சுவலி.
இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்வி எம்எஸ்வியோட கடைசி பாடல் டூபாடுவில் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அந்த பாடல் நாங்கள் ஃபஸ்ட் முதல் பாடலாக வந்து போட போகிறோம் சனிக்கிழமை பிக் எஃப்எம்ல வந்து என்ன நான் வந்து ஆர்ஜே பண்ண போகிற ஷோவில் முதல் பாடலாக அதை போடணும்னு நினைக்கிறேன். சந்தோஷ் நாராயணோட முதல் இண்டிபெண்டன்ட் சாங் துப்பாடுவில் வந்துச்சு, துப்பாடுல ரிலீஸ் பண்ணோம். கௌதம் வாசுதேவ் மேனன் இசையமைச்ச முதல் பாடல், அவரை வந்து இயக்குனராக எல்லாரும் பார்த்துருப்போம். அவர் இசையமைச்ச முதல் பாடல் ஏதோ ஒரு அறையில்ன்ற பாடல் துப்பாடுல முதல்ல வந்துச்சு. இது மாதிரி அவங்கவுங்களுக்கு இருக்கிற அந்த அவங்க மனசுக்குள்ள ஒரு பாடல் பண்ணணும்னு இருக்கிற இதை வெளியில கொண்டு வர்றதுக்கான ஒரு மேடையாக தான் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கான ஒரு நல்ல மேடையாக துப்பாடு இருக்கும்ன்றது தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ பிக் எஃப்எம்மும் வந்து ஜாயின் பண்ணியிருக்க ரொம்ப ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் இது வந்து துப்பாடுக்கும்.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு cinema Vikatan Subscribe பண்ணுங்க.
மிஸ்கின் யாருன்னு ஒரு ஒரு வரியில சொல்லுங்க.
ஒரு கோமாளின்னு வச்சுக்கோங்களேன்.